துலாம் கொடுத்து வைத்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள், அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. இதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சன் டிவியில பேசும்போது அந்த ஆரம்பத்துல சொன்னேன், இந்த வருஷம் நடக்கிற மூணு பயிற்சியும் துலா ராசிக்காரர்களுக்கு மட்டும் சாதகமாக இருக்குதுன்னு சொன்னேன். அதிர்ஷ்டசாலிங்க, யோகசாலிங்க, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். தொட்டது துலங்க போகிறது, சந்தோஷம் இருக்க போகிறது, மகிழ்ச்சி இருக்க போகிறது, கனவு பலிக்க போகிறது, எண்ணம் நிறைவேற போகிறது, வாழ்க்கை முன்னேற்றமாக போகிறது, கோடிகள் குறைக்க போகிறது, லட்சங்கள் கொட்ட போகிறது, அப்படியே அடுக்கிக்கிட்டே போலாங்க துளாராசிக்காரர்களுக்கு. அந்த அளவுக்கு நூறு மார்க் கொடுக்கக்கூடிய அளவுல துளாராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ஐயா, இது அப்படியே நூறு சதவீதம் எல்லாருக்கும் நடந்துருமா? இல்லைங்க. தொண்ணூறு சதவிகிதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளுக்கு தகுந்த நல்ல பலன் இருக்கும். என்ன இருந்தாலும் பத்து பர்சன்ட் கஷ்டப்படுறதுக்குன்னே ஒரு ஜீவன் இருக்குங்க. அது பிறந்த ஜாதக அமைப்புன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு நல்ல கோச்சார பலன்கள் இருந்தாலும் ஜாதகத்துல ஆறு எட்டு பாபத்துவமான தசாபுக்திகள் இருந்தா அப்படியே கோச்சாரம் ஓரளவுக்கு இழுத்து பிடிக்குமே தவிர பிறந்த ஜாதக அமைப்பு தான் முதன்மையாக நிற்கும். ஆயினும் ஒரு தொண்ணூறு சதவிகிதம் துளாராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான அமைப்புகளுங்க. கடந்த ரெண்டு வருஷமா என்னென்ன விஷயத்துல கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் தீரப்போகுது. கடன்காரனாக இருக்கிறீர்களா? கடன் போக போகிறது. எனக்கு ஒண்ணுமே இல்லையே, சம்பளம் கூட இல்லையே, எப்படி வேணா போக போகும் யா. பரம்பொருள் நினைச்சா எப்படி வேணாலும் போகும். எப்படி கடன் வந்தது என்பது உங்களுக்கே தெரியாது, எப்படி போக போகிறது என்பது உங்களுக்கு தெரியாது. எல்லாமே கிரகங்களுடைய செயல்கள்ல இருக்கு. நல்லவைகள் நடக்க போகிறது. இதுவரைக்கும் எந்தெந்த விஷயத்துல சோதனைகள் இருந்ததோ, ஏனென்றால் ஆறாம் இடத்தில் மாறக்கூடிய அந்த சனியோடு சேர்ந்து எல்லா கிரக அமைப்புகளும் நல்லா இருக்குது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு. ஃபர்ஸ்ட் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. அந்த சனி பெயர்ச்சி நாற்பது நாளைக்குள்ளேயே மே மாசம் பதினேழாம் தேதி பதினாலாம் தேதி கே துளாராசிக்கு ஒன்பதுல குரு வந்து ராசியை பார்க்க போறார். ராசியை குரு பார்த்துட்டு இருந்து அற்புதமான ஒரு அமைப்பு. அதெல்லாம் எப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா நேரங்களையும் அவர் பார்க்க பார்க்கறது இல்லை. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கறது, ராசியை பார்க்கறதுன்றது ஒரு வருடம் கிட்டத்தட்ட ஒரு பத்து ப பன்னெண்டு மாசங்கள் நீடிக்கக்கூடிய அந்த அமைப்பு அட்டகாசமாக இருக்கும். அதற்கப்புறம் ஒரு நாலே நாள்ல அப்படியே ஒண்ணு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பதினோராம் இடத்துல கேது வந்துடுறார். வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இடத்துல கேது வருகிறது என்கின்ற முப்பெரும் பெயர்ச்சிகள் என்று சொல்லப்படக்கூடிய சனி குரு ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே அடுத்தடுத்த நாற்பது நாட்கள்ல சாதகமான அமைப்புல யாரோ ஒருவருக்கு எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு. ஆக ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த பயிற்சியை சனி பயிற்சியை சொல்லுவேன். வயதிற்கேற்றாற் போல தாங்க நடக்கும். ஆனா எல்லா வயதுக்காரர்களுக்கும் நன்றாக இருக்கும். கடன் தீரும், நோய் தீரும், அல்லல் தீரும், தொல்லை தீரும், எதிரிகள் ஒளிவார்கள், எல்லாமே ஆறாம் இடத்து தன்ப தன்மைகள்ங்க. ஆனா மனுஷனுக்கு தேவையில்லாத மூணு விஷயமா ஜோசியம் சொல்லுதுங்க. கடன் தேவையில்லை, நோய் தேவையில்லை, எதிரி தேவையில்லை. இந்த மூணு விஷயமும் பெரிய விஷயம். இது மட்டும் இல்லாம இருந்தாலே நீ நல்லா இருப்ப அப்படின்னு jothidam சொல்லுதுங்க. இந்த மூணும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நிரந்தரமா விலகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதுக்காக சும்மா வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருந்தா பத்து லட்ச ரூபாய் கடன் போயிடுங்களா? உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் நல்ல விதமாக பலிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதிர்ஷ்டம் இல்லைன்னு இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வேலை நிரந்தரமாகும், நல்ல வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும். என்ன முயற்சியில் இருக்கிறீங்களோ அது கிடைக்கும். தொழில் ஆரம்பிக்கலாம். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். வியாபாரம் செய்யலாமா? செய்யலாம்.
எல்லா நிலைமைகள்லையும் பெரும்பாலான கிரகங்கள் ஜா பிறந்த ஜாதக அமைப்புப்படி நெகட்டிவா கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட பெரிய நஷ்டங்கள் கஷ்டங்கள்லாம் வராதுங்க. அந்த அளவிற்கு கிரகங்கள் பெரும்பாலும் ஒரு ஆறு ஏழு கிர ஆறு கிரகங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மையை துளாராசிக்காரங்க தயவுசெய்து யூஸ் பண்ணிக்கங்க. இளைஞர்களுக்கு எல்லாம் நடக்கும், காதல் கைகூடும், கல்யாணத்துல போய் முடியும், அம்மா அப்பாவை நல்ல விதமாக கவனிக்க முடியும், அம்மா அப்பா சொத்துக்களை அனுபவிக்க முடியும், அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உறவுகள் சகோதர உறவுகள் நன்றாக இருக்கும். எல்லா நிலைகள்லையும் எது லட்சியம்னு வச்சிருக்கிறீங்களோ அந்த லட்சியத்தை ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள நிறைவேற்ற முடியும். படிப்பு உயர் படிப்பு படிக்க முடியும், கல்வி மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா நிலைமைகள்லையும் யார் யார் ஒரு ஐடியல் ஒரு லட்சியம் வச்சிருப்பீங்க இல்லையா, இதை செய்யணும், இவர் கிடைக்கணும், இதை சாதிக்கணும், ஒரு சினிமால சான்ஸ் கிடைக்கணும், டிவியில சான்ஸ் கிடைக்கணும், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் டான்ஸ் ஆடிக்கிட்டே ரீல்ஸ் போட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், முடியுங்க. என்ன பண்ணாலும் நீங்க எப்படி பார்த்தா எப்படி போட்டாலும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சோசியல் மீடியால பேர் வருங்க, புகழ் வருங்க, நல்ல கலைகள் வருங்க. எல்லாவற்றையும் வயதிற்கு ஏற்றாற் போல அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டுங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு வீடு வாகனம் அமையும், வீடு அமையும், வாகனம் அமையும். எல்லா நிலைமைகளையும் கடந்த காலங்களில் சோதனைகள், மதிப்பு மரியாதை ஏறும். இது வரைக்கும் மரியாதை மான மரியாதை தான் ஒண்ணுமே இல்லைங்க, அது கூட இல்லைங்க, எல்லாம் போச்சுங்கன்ற மாதிரி இருந்தாங்க. எல்லாம் போச்சு என்கின்ற நிலைமையிலிருந்து எல்லாம் வந்து விட்டது, எல்லாம் இருக்கிறது, நான் நிம்மதியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் என்கின்ற அமைப்பு ஒரு ரெண்டரை வருஷத்துல தொண்ணூறு சதவிகித அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் மிக நிறைவாக. ஒரு பத்து பேர் எதுலையும் விதிவிலக்கு தாங்க. இவ்வளவு நல்ல நேரத்திலையும் ஆறு எட்டு அதிபதிகளுடைய தசாபுக்திகள் நடந்தா ஒரு பத்து பேரை புழிஞ்சு எடுத்துரும். ஆக பெரும்பாலான விஷயங்கள் கோச்சார விஷயங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நிச்சயமாக பொருந்தும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜோதிட ரீதியாக விஞ்ஞான அறிவியல் ரீதியாக கிரகங்கள் சாதகமான தன்மைகளில் இருப்பதால் ஜமாய்ங்க, எதையும் செய்யுங்க, தொழில் ஆரம்பிங்க, வியாபாரம் ஆரம்பிங்க, யாரையும் எதையும் பணம் வரக்கூடிய, புகழ் வரக்கூடிய, நிம்மதி வரக்கூடிய, குடும்பம் அமையக்கூடிய நல்ல சனி பெயர்ச்சிங்க இந்த சனி பெயர்ச்சி.